ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. பகீரதன் தன் முன்னோர்களை விடுவிக்கும்படி கங்காதேவியை கேட்டுக்கொண்டார். கங்காதேவி தேவலோகத்திலிருந்து பூமிக்கு வர சம்மதித்த போதும் இரண்டு நிபந்தனைகளை விதித்தாள். தேவலோகத்திலிருந்து பாயும்போது பூமிக்கு அந்த வேகத்தை கட்டுப்படுத்த தகுதியுள்ள ஆண்மகன் தேவை. இரண்டாவது, கங்கையில் நீராடுவதால் பாவிகளுடைய பாவங்கள் தீர்ந்தாலும் அவர்களுடைய பாவங்களை வைத்திருக்க கங்கை விரும்பவில்லை. அப் அதை கேட்ட பகீரதன் இவ்வாறு விடையளித்தார். சிவபெருமானால் தங்களுடைய அலைகளின் வேகத்தை முற்றிலும் கட்டுப்படுத்த முடியும். மேலும் தூய பக்தர்கள் தங்களுடைய நீரில் நீராடும்போது பாவிகள் விட்டு சென்ற பாவங்கள் செயலிழக்கப்படும் என்று கூறினார். அதன் பிறகு சிவபெருமானை குறித்து கடுந்தவத்தை செய்யும்போது சிவபெருமான் வரம் தர சம்மதித்தார். அப்போது கங்கை கங்கை பூமிக்கு வர அதனுடைய வேகத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என்று பகீரதன் தன்னுடைய திட்டத்தை கூறினார். சிவபெருமானும் சம்மதித்தார். இவ்வாறாக கங்கை நீர் தொட்ட உடனேயே பாகீரதனின் முன்னோர்கள் விடுதலையடைந்து ஸ்வர்கலோகங்களுக்கு செல்ல அனுமதிக்கப்பட்டனர். பகீரதனின் மகன் ஸ்ருதன், ஸ்ருதனின் மகன் நாபன், நாபனின் மகன் சிந்து தீபன், சிந்து தீபனின் மகன் அயதாயு, அயதாயுவின் மகன் ரிதுபர்ணன். இவர் நலனுடன் சிநேகம் கொண்டு அவருக்கு சூதாட்டக் கலையை கற்றுக் கொடுத்து அவரிடமிருந்து அஸ்வ அஸ்வவித்யா என்னும் கலையை கற்ற கற்றார். ரிதுபர்ணனின் மகன் சர்வகாமன், சர்வகாமனின் மகன் சுதாசன், இவரது மகன் சௌதாசன். இவரது மனைவியின் பெயர் தமயந்தி. சௌதாசன் கல்மாஷபாதன் என்றும் அறியப்பட்டார். சௌதாசனின் நித்திய கர்மங்களில் சில தவறுகள் ஏற்பட்டதால் அவர் வசிஷ்டரால் சபிக்கப்பட்டு ஒரு ராட்சசனாக மாறினார். காட்டில் நடந்து செல்லும்போது ஒரு பிராமணன் தன் மனைவியுடன் உடலுறவில் ஈடுபட்டிருப்பதை கண்டார். இவர் ஒரு ராட்சசராக மாறியிருந்ததால் பிராமணரை விழுங்கிவிட விரும்பினார். பிராமணரின் மனைவி மன்றாடி கேட்டுக்கொண்ட போதிலும் சௌதாசன் பிராமணரை விழுங்கிவிட்டார். எனவே நீ தாம்பத்திய உறவில் ஈடுபட்ட உடனேயே மரணமடைவாய் என்று அவரை அந்த பெண் சபித்து விட்டாள். எனவே பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பின் வசிஷ்ட முனிவரின் சாபம் நீங்கிய பிறகும் சௌதாசன் புத்திரன் இல்லாமலேயே இருந்தார். அந்த சமயம் சௌதாசனின் அனுமதியுடன் அவரது மனைவியான தமயந்தியை வசிஷ்டர் கருத்தரிக்கச் செய்தார்.
ஆனால் பல ஆண்டுகள் ஆகியும் குழந்தை வெளியே வராததால் வசிஷ்டர் தமயந்தியின் கருவை ஒரு கல்லால் அடித்தார். இதனால் ஒரு மகன் பிறந்தான். மகனுக்கு அம்சகன் என்று பெயரிடப்பட்டது. அம்சகனின் மகன் பாலிகன். அவர் பல பெண்களால் சூழப்பட்டிருந்ததால் பரசுராமரின் சாபத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டார். எனவே இவர் நாரீர கவச்சன் என்றும் அழைக்கப்படுகிறார். உலகில் சத்திரியர்கள் அற்று போய்விட்ட சமயத்தில் பிறகு தோன்றிய சத்திரியர்களுக்கெல்லாம் இவர்தான் முதல் தந்தையானார். எனவே சில சமயங்களில் மூலகன் என்றும் அழைக்கப்படுகிறார். பாலிகனிலிருந்து தசரதன் பிறந்தார். தசரதனிலிருந்து ஐடவியும் ஐடவியிலிருந்து விஸ்வசகனும் வந்தனர். விஸ்வசகனின் மகன் கட்வாங்க மகாராஜா. இவர் தேவர்கள் பக்கம் சேர்ந்து அசுரர்களுடன் யுத்தம் செய்து வெற்றியடைந்தார். இதனால் தேவர்கள் அவருக்கு ஒரு வரத்தை கொடுக்க விரும்பினார்கள். ஆனால் அரசர் தன்னுடைய ஆயுள் இன்னும் எவ்வளவு காலம் நீடிக்கும் என்று கேட்டதற்கு தேவர்களும் இன்னும் சில வினாடிகள் மட்டுமே என்று கூற, அரசரும் உடனே ஸ்வர்கலோகத்திலிருந்து பூமிக்கு வந்து விமானத்தின் மூலமாக தன்னுடைய சொந்த இருப்பிடத்திற்கு உடனே கிளம்பி வந்தார். பௌதீக உலகிலுள்ள அனைத்துமே அற்பமானவை என்பதை அவரால் புரிந்து கொள்ள முடிந்தது. இவ்வாறாக பரமபுருஷரான ஹரியை வழிபடுவதில் அவர் தம்மை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஒன்பது அம்சுமானின் வம்சம் என்னும் ஒன்பதாம் அத்தியாயத்தின் சுருக்கம் இவ்வாறு நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய். ஹரிபோல்.